வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது பட்டர் முறுக்கு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
தேவையான பொருட்கள் எண்ணெய், அரிசிமா, கடலைமா, உப்பு, ஓமம், பட்டர், சீரகம், சுடுதண்ணி, இளஞ்சூட்டு தண்ணி. முதல்ல நாங்கள் இந்த மாவை அரைச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப நான் அளந்து எடுத்துக்கொள்ள போறேன். இதுல பாத்தீங்கன்னா வறுத்த அரிசிமா, பாருங்க, ஒன்று, இந்த கப்பால நான் ஒன்றரை கப் அரிசி மாவு எடுத்திருக்கிறேன். இந்த ஒன்றரை கப் அரிசி மாவுக்கு நான் ஒரு கப் கடலை மாவு போட்டுக்கொள்ள போறேன். பாருங்க, அதுவும் நான் பெரதட்டி தான் எடுத்திருக்கிறேன். இப்ப நாங்கள் இதை அரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப பாருங்க, நல்லா அரிசி மாவும் கடலை மாவும் அரிச்சு நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். இந்த அரிசி மாவுக்கு நான் பட்டர் வந்து ஒரு நூறு கிராம் அப்படி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்ப இதுக்கு போட்டுக்கொள்ளுவோம். போட்டு நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். எல்லா மாவோடையும் சேர்ற மாதிரி நாங்கள் கலந்து விட்டு கொள்வோம். அரிசிமா, கடலைமா, பட்டர் மூண்டையும் நல்லா கலந்து வச்சிருக்கிறேன். இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்குள்ள வந்து தேவையான அளவு ஓமம், நான் பாத்தீங்கன்னா ஒரு தேக்கரண்டி ஓமம் போட்டுக்கொள்ள போறேன். அதே மாதிரி சீரகமும் நான் ஒன்று ஒன்றரை தேக்கரண்டி சீரகம் போட்டுக்கொள்றேன். போட்டு நல்லா கலந்து விட்டு கொள்ளுவேன்.
நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக் கொள்ளுவோம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு தேக்கரண்டி எப்படி உப்பு சேர்த்துக் கொள்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா கலந்து விட்டேன். கலந்து விட்டுட்டு இனி மெல்லிய இளம் சூடு, உங்களுக்கு இப்படி கை வச்சா மெல்லிய சூடா இருக்கிற மெல்லிய சுடுதண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ நாங்கள் சுடுதண்ணியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து குழச்சி எடுத்துக்கொள்ளுவோம்.
நல்லா சேர்த்து நாங்கள் குழச்சி நல்லா அடித்து குழச்சி கொள்ளணும். அப்போ தான் எங்களுக்கு மாவு வந்து ஒன்றோட ஒன்று நல்லா சேர்ந்து எங்களுக்கு நல்லா சொப்டாக வரும். ஆனபடியாக நாங்கள் நல்லா மசிச்சு நல்லா கையில் ஒட்டாத பதத்துக்கு குழச்சி எடுக்கணும். இப்போ எங்களுக்கு ஓரளவு பார்த்தீங்கன்னா நல்லா குழப்பட்டு ரெடி ஆகிட்டு நாங்கள் நல்லா அடித்து குழச்சி எடுத்து கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மா ரெடி ஆகிட்டது. இனி எப்படி நாங்கள் முறுக்கு புழிஞ்சு சுட்டெடுக்க போகிறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம்.
இப்போ நாங்கள் சட்டியை ஹீட் பண்ண வச்சிருக்கிறோம். எங்களுக்கு சட்டி ஹீட் ஆனோன்னு நாங்கள் எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் எண்ணெயை விட்டு கொள்ளுவோம். இப்போ எங்களுக்கு எண்ணெயும் சூடாகட்டும்.
இப்போ நாங்கள் முறுக்கை புழிஞ்சு கொள்ளுவோம். பாருங்க, முறுக்குறளுக்கு நான் இந்த குழைச்ச மாவை வச்சு நான் புழிஞ்சு எடுத்து கொள்ள போகிறேன். எண்ணெய் வந்து அங்கால சூடாகட்டும். பாருங்க, எங்களுக்கு நல்ல பதமாக மா வந்திருக்குது. ஆனபடியாக நாங்கள் இப்படி ஒரு மூன்று நாலு சுத்துல சுற்றி முறுக்க புழிஞ்சு கொள்ளலாம். இப்போ எண்ணெய் கொதிச்சிட்டு நாங்கள் அதுக்குள்ளே போட்டு பொரிச்சு எடுத்து கொள்ளுவோம்.
பாருங்க, நல்லபடியாக பொறிபட்டு வந்துட்டு எங்களுக்கு கோல்ட் கலரில் விரைக்க நாங்கள் எடுத்துருவோம். ஆக முருக விட்டோம்னா இந்த கீட்டுக்கு எரிஞ்சு போயிடும். இப்படி நாங்கள் புழிஞ்சு ஒவ்வொரு முறுக்கா சுட்டு எடுத்து கொள்ளுவோம். எப்பவும் நாங்கள் எண்ணெயை நல்லா வடித்து இந்த முறுக்கை எடுத்துக்கொள்ளணும். நாங்கள் வடித்து முதல் வேறொரு தட்டில் போட்டுட்டு பிறகு நாங்கள் எடுத்து அடுத்தது இறக்கைக்கு வேறொரு தட்டுக்கு மாற்றி கொள்ளணும். இல்லையென்று சொல்லி சொன்னால் அந்த நாங்கள் எடுத்து எடுத்து போட அந்த எண்ணெயில் வடிஞ்சு வடிஞ்சு எல்லா முறுக்குமே எண்ணெய் தன்மையாக இருக்கும். ஆனபடியாக நாங்கள் பொரிஞ்சு முடிய எண்ணெய் வடிஞ்சு முடிய நாங்கள் எடுத்து வச்சுட்டு தான் அடுத்ததை இறக்கி வச்சு கொள்ளணும். நான் செய்தெடுத்த முறுக்கு இருக்குது, பட்டர் முறுக்கு. இதை வந்து எங்களோட வீட்டை இருக்கிற சின்ன பிள்ளைகளுக்கு செய்து கொடுத்தா கூடுதலாக விரும்பி சாப்பிடுவார்கள். ஒரு பாடசாலை விடுமுறை நேரம், மற்றது எங்களோட வீட்டில் நடக்கிற பாட்டிகளுக்கும் நாங்கள் இந்த முறுக்கை செய்து கொள்ளலாம். மிகவும் ஈஸியான ஒரு முறை தான் இந்த முறுக்கு. இதனை சாப்பிடக்க நல்லா சொப்டா மொறு மொறுண்டு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.